என் இன சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம். நாயுடு இனம் சார்ந்த சேவை மையம், திருமணத்திற்காக நடத்தப்படக்கூடிய ஒரு சேவை மையம். இது சங்கம் அல்ல, ஒரு தனிப்பட்ட ஒரு குடும்பம் தனது நாயுடு இனத்திற்காக நடத்தக்கூடிய ஒரு திருமண சேவை மையம். பதிவு கட்டணம் இல்லை, புரோக்கர் கமிஷன் இல்லை, தரகர் வேலை இல்லை. ஒரு ஜாதகம் ரூபாய் நாற்பது மட்டுமே. நண்பர்களே, எனது அருமை சொந்தங்களே, இதில் பெண்களுக்கு முற்றிலும் இலவசம். பெண்கள் எவ்விதமான கட்டணமின்றி உங்களது போட்டோ, ஜாதகம், பயோடேட்டாவை பதிவு செய்து எவ்விதமான கட்டணமின்றி இந்தியா முழுவதும் உள்ள நாயுடு இன மணமகனை நீங்கள் தேர்வு செய்யலாம். இது புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் கோவை மாவட்டத்திலிருந்து ஆன்லைன் மூலமாக தனது இன மக்களுக்கான சேவையை செய்து வருகிறது. ஒரு ஜாதகம் ரூபாய் நாற்பது மட்டுமே. நீங்கள் பதினைந்து ஜாதகங்களுக்கு பணம் செலுத்தி உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு உண்டான ஜாதகங்களை நாங்கள் அனுப்பிவிடுவோம். அதை நீங்கள் தே உங்களுக்குண்டான வரனை தேர்வு செய்து கேட்டால் அதனுடைய தொலைபேசி எண் மற்றும் முகவரி உங்களுக்கு அளிக்கப்படும். நீங்கள் நேரடியாக பெண் வீட்டாரை தொடர்பு கொண்டு உங்களது திருமணத்தை முடித்து கொள்ளலாம். எனது அருமை சொந்தங்களே, இது யூடியூபில் போட்டதால் ஏதாவது ஃப்ராடு வேலையோ அல்லது ஏமாற்று வேலையோ இல்லது நாம் நிறைய பேரிடம் ஏமாந்து விட்டோம் அதை போல காசை பறிக்கும் செயல் என்று தயவு செய்து நினைக்க வேண்டாம். ஏனெனில் இதில் நாங்கள் வாங்குவது உங்கள் ஜாதகத்திற்கு உண்டான பணம் மட்டுமே. இது நமது மக்கள் வெளியே ஏமாற வேண்டாம், தனது பணத்தை வெளியில் கொண்டு போய் தேவையில்லாமல் விரயம் செய்யக்கூடாது என்ற நோக்கத்தின் அடிப்படையில் நமது இனம் ஒன்று தழுவிய இனமாக, ஒருங்கிணைப்பு இடமாக இந்தியா முழுவதும் உள்ள ஒரு நாயுடு இனத்தை ஒருங்கிணைத்து அவர் நமக்கும் தேவையான விஷயத்தை நாமே செய்ய வேண்டும் என்று நான்கு வருடங்களுக்கு முன் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு தளம்தான் இந்த புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம். வேறு எவ்விதமான மறைமுகமோ கட்டணமோ ஏதும் இல்லை. ஒரு காணிக்கையாக ரூபாய் நாற்பது மட்டும் வாங்கி கொண்டு உங்களது ஜாதகங்களை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் நண்பர்களே. ஆகையால் உங்கள் சொந்தங்கள், உங்கள் வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய சொந்தங்கள், உங்கள் நெருங்கிய சொந்தங்கள், திருமணமாகாத சொந்தங்கள் அனைவருக்கும் எமது முகவரியை தொலைபேசி எண்ணை கொடுத்து அவர்களுக்கு உண்டான மணமகனை அல்லது மணமகளை தேர்வு செய்ய இதில் இணையுமாறு நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். ஏனெனில் சொந்தத்தோடு சொந்தம் இணைந்தால்தான் நமக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் தேவைகளையும் நாம் பூர்த்தி செய்து கொள்ள இயலும். ஆகையால் முடிந்தவரை உங்களால் முடிந்தவரை நமது சொந்தங்களுக்கு இதை தெரியப்படுத்துங்கள். பெரிய ஒரு தொகையை நீங்கள் இழப்பதற்கு இல்லை. ஒரு நாற்பது ரூபாய் என்பது ஒரு டீ குடிக்கும் காசு. அதில் உங்களது திருமணத்தை நீங்கள் முடித்துக் கொள்ளலாம். நீங்கள் தேர்வு செய்யும் வரனை பொறுத்து தான் நீங்கள் திருமணம் எந்த சூழ்நிலையில் முடிக்கப் போகிறீ போகிறீர்கள் என்பதை நிர்ணயிக்கப்படுகிறது. ஒரு ப்ளஸ் டூ படித்ததோ ஒரு ஐடிஐ டிப்ளமோ படித்தவர்கள் அதற்கு கீழான பெண்ணை கீழ் படித்த பெண்ணை தேர்வு செய்யும் பொழுது அதே மாதிரி உங்களது மாவட்டத்திற்கு உட்பட்டு ஒரு முப்பது கிலோமீட்டர் அல்லது ஐம்பது கிலோமீட்டருக்குள் நீங்கள் ஒரு பெண்ணை தேர்வு செய்யும் பொழுது உங்களுக்கு உண்டான திருமணம் விரைவில் நடக்கிறது. ஆனால் ஒரு ஐடிஐ முடித்தோ டிப்ளமோ முடித்துட்டு பிஎஸ்சி பிஎட் எம்எட் இந்த மாதிரி பொண்ணை, அதாவது அழகாக இருக்க வேண்டும் என்று.